இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, வாங்க நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். White rice. Okay, so இன்றைக்கி வந்து சூப்பராக முட்டை குழம்பு நான் தான் வச்சேன். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு இது சூப்பராக இருக்கும். ஓகே, கொஞ்சமாக கிரேவியும் இல்லை. பார்க்குற எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? மேலே கொஞ்சம் பெப்பர்லாம் போட்டேன், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. ஏற்கனவே நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இது வந்து என்னோடய செகண்ட் ட்ரை. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த முட்டை குழம்பு ரெசிபி வேணால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் முட்டை குழம்பு, உங்கள் வீட்டில் என்னன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. வாங்க சாப்பிடலாம். அப்படியே கரண்டி விட்டு எடுத்து அலைக்கா இதில் பாருங்க, ரெண்டு முட்டை ஜாயினாக கிடக்கு. எடுத்தால் நம்மளுக்கு ஒரு முட்டை. ப்ளஸ் இது வந்து சப்பாத்தி கூட்டுக்கு பயங்கரமாக இருக்கும். இது ஒரு நாள் சப்பாத்தி கொஞ்சம் சாப்பிட்லாம்.